Dharapuram அருகே கோட்டாட்சியரின் உத்தரவை மீறி கோழி பண்ணைக்கு தீவனம் கொண்டு வந்ததால் கிராம மக்கள் தீவன லாரியை வழிமறித்து கோழி பண்ணையை முற்றுகை. வட்டாட்சியர் பேச்சுவார்த்தை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த மானூர்பாளையம் அருகே உள்ளது கருப்பட்டிப்பாளையம் கிராமம். இங்குள்ள தனியாருக்கு சொந்தமான கோழி பண்ணை கடந்த இரண்டு ஆண்டுகளாக இயங்கி வருகின்றது. இதில் ஆயிரத்தி எட்நூறு முட்டை கோழிகளை மட்டுமே வளர்க்க வேண்டும் என்கின்ற விதிமுறை உத்தரவு அமலில் இருக்க, கூடுதலாக ஐந்தாயிரம் கோழிகளுக்கு மேல் வளர்க்கும் விதத்தில் கோழி பண்ணையை விரிவுபடுத்தும் செயலில் நிர்வாகத்தினர் ஈடுபட்டனர். இது பற்றி அறிந்த கிராம மக்கள் கோழி பண்ணையால் பொதுமக்களுக்கும் சுற்றுவட்டார பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கும் பெரும் பாதிப்புகள் ஏற்படுவதாக கூறி திருப்பூர் கலெக்டர் மற்றும் தாராபுரம் கோட்டாட்சியர் ஆகியோருக்கு புகார் அனுப்பினர். இந்நிலையில் மேலும் ஐந்தாயிரம் கோழிகளை பண்ணைக்குள் கொண்டு வர முயற்சி நடந்ததால் இது பற்றி அறிந்த கிராம மக்கள் புகாரை அடுத்து நடவடிக்கை எடுக்க கோரி தாராபுரம் கோட்டாட்சியர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் போராட்டம் நடத்த தயாரான கிராம மக்களிடம் கடந்த நவம்பர் பத்தொன்பதாம் தேதி முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு முறையான அனுமதி பெற்ற பின்பு கூடுதல் முட்டை கோழிகளை பண்ணைக்குள் கொண்டு வர வேண்டும், அதுவரை பண்ணையில் எந்த ஒரு மாற்றமும் செய்யக்கூடாது என பேச்சுவார்த்தையில் எழுத்துப்பூர்வமான முடிவு எடுக்கப்பட்டது. இந்நிலையில் கோட்டாட்சியரின் உத்தரவின் மீறி கூடுதல் முட்டை கோழிகளையும் அதற்கான தீவன மூட்டைகளையும் ஏற்றிக்கொண்டு ஒரு லாரி கிராமத்திற்குள் வந்து கோழி பண்ணைக்குள் செல்ல முயன்றது. இதில் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் திரண்டு வந்து தீவனம் ஏற்றி வந்த லாரியை மட்டும் சிறைப்பிடித்து வைத்தனர். இதனால் கருப்பட்டிப்பாளையம் கிராமத்திற்குள் மீண்டும் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. சம்பவம் பற்றி அறிந்த தாராபுரம் தாசில்தார் திரவியம் மற்றும் குண்டடம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அசம்பாவித சம்பவங்கள் எதுவும் நேராமல் பொதுமக்களை தடுத்து நிறுத்தி தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர். காலை ஒன்பது மணி முதல் மாலை ஏழு முப்பது மணி வரை ஒரு முடிவும் எட்டப்படாத நிலையில் கிராம மக்கள் பண்ணையின் முன் கோழி தீவன லாரியை சிறைப்பிடித்தவாறு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வந்ததால் தொடர் பதட்டம் நீடித்து வந்தது. இந்நிலையில் எதிர்வரும் வியாழக்கிழமை திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அல்லது தாராபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மீண்டும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துவது என முடிவு செய்யப்பட்டதால் விவசாயிகள் போராட்டத்தை கைவிட்டு தற்காலிகமாக கலைந்து சென்றனர். இச்சம்பவத்தால் காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஏழு முப்பது மணி வரை பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
சரி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்க, எங்கள்கிட்ட வந்து வில்லேஜில் வந்து தீர்மானம் அது வாங்கலை, மற்றபடி உத்தரவு வாங்கலை, அதனால போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதை நிப்பாட்டிக்கலாம்.
எதுவுமே வாங்கல,
வாங்க வாங்கலை, ரைட்டு. பழச பழசை வந்து எப்பவும் போலவே நடத்த விடுங்க. மற்றதை வந்து நம்ம வந்து நீங்க எக்ஸ்டெண்ட் பண்றதெல்லாம் வந்து நீங்க உள்ளாட்சியில் வந்து பேசிங்க.
சார், நீங்க வந்து ஆயிரத்தி நூறு கோழி கோழிக்குமே அரசு விதிமுறை பின்பற்றி தான் சொல்லியிருக்காங்க. ஏனுங்க சார், பிரச்சனைன்னு வரும்போது தான் வர முடியும். பிரச்சனைன்னு வரும்போது வர முடியும் சார். பிரச்சனை இருக்குன்னு தானே வரோம் நாங்க. பிரச்சனை இல்லைன்னா நாங்க எதுக்கு வர்றோம்?
பத்து பேருக்கு கோழி இருந்ததுன்னா நீங்க குற்றம் முடியுங்களா?
பிரச்சனை என்ன பிரச்சனை
பிரச்சனை வரும்போது தான் சார் வர முடியும். பிரச்சனை இல்லைன்னா எதுக்கு வர்றோம் நாங்க?
என்ன பிரச்சனை வரப்போகுது?
என்னங்க சார் நீங்க?
ஹைகோர்ட் ஆர்டரை மதிக்கணும்.
சார், ஹைகோர்ட் நீங்க ஆர்டர் மதிக்கிறீங்களா முதல்ல சார்? சொல்லுங்க சார் நீங்க. அப்ப ஆறு ஹைகோர்ட் ஆறு ஆயிரத்தி நூறு கோழி பண்ணிக்கங்க.
அதைத்தான் நான் ஆர்டரை மதிச்சு.
ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு கோழிக்கு நீங்க முழு முறையான ஆய்வு பண்ணி இத்தனை சட்ட திருத்தங்களை வந்து அனுமதி இல்லைங்க.
மேடம் சார்.
முறையான ஆய்வு பண்ணி நீங்க வந்து முறையான ஆய்வு பண்ணி இந்த டிஸ்டன்ஸ்ல வந்து நீங்க வந்து ஐநூறு மீட்டர்.